ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொல்லையை தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். இன்னும் ஒரு வாரத்தில் வந்து அறுவடை பண்ண போகிறாங்க. அதுதான் நாங்கள் வந்து பார்க்கலான்னு வந்தோம். இங்கே பாருங்கள், பயிரெலாம் எப்படி படுத்துருக்குன்னு பாருங்கள். இப்போ படுத்துடுச்சுன்னா நம் கொஞ்ச நாள் வரலையும் இப்போ ஒரு பத்து நாள் அப்படி ஆயிடு. இதுமாரி படுத்துருந்துன்னா கீழே வந்து நெல்லெல்லாம் கொட்டி திரும்ப அதுலேருந்து வந்து வெ விதை வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். இந்த பக்கம்லாம் பாருங்கள் எப்படி சுத்தமாக படுத்துருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். மழையே பெஞ்சாலும் ரொம்ப இப்போ கஷ்டமாக போயிடும். இப்போ இங்கே பாருங்கள் எப்படி விளைச்செல்லாம் படுத்துடுச்சுன்ட்டு. கொல்லைக்கு வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பைத்தங்காய். இதுதான் நாங்கள் வந்து பறித்து இப்போ சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பறிச்சிட்டு இருக்கோம். நானும் பாப்பாவும் பறிச்சிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் அறுவடை பண்ணிட்டு உடனே வந்து உளுந்து போட்டுருவோம். உளுந்து வந்து போட்டுருவோம். இப்போ வந்து நாங்கள் வந்து உளுந்து இந்த வருஷம் இந்த வருஷம்ல ஒரு எட்டு வருஷமாகவே உளுந்து வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாத போயிடுச்சு. பாப்பா பார்த்தீங்கன்னா இதை பறிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், பைத்தங்காய் வந்து இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்னதாக இருந்தாலும் அந்த பைத்தங்காய் தான் வரப்புலேயே இருக்கும் நிறையா. அதுதான் பாப்பா பறிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம கொல்லைக்கு இன்னும் போகல, இனிமேல் தான் போக போகிறோம். இது வந்து வழியில் இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வர வழியில், நம்ம கொல்லைக்கு வர வழியில் எல்லாம் படுத்துருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம் பாருங்க. அடுத்த வாரம் நம்ம அறுவடை பண்ணுவோம், அதையும் நம்ம வீடியோவில் காமிக்கிறோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லைக்கு போகிற ரெண்டு கொல்லைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வயலை பாருங்கள், சுத்தமாகவே படுத்துருச்சு பாருங்கள். மழை போன வாரத்தெல்லாம் பெஞ்சு ஸோ நான் நல்ல பயிர் வந்து படுத்தே இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். படுத்து விளைஞ்சிருக்கு பாருங்கள். நாற்றே வந்து வந்துடுச்சு. அந்த அளவுக்கு சுத்தமாக இந்த இடம்லாம் இப்போ ஓரளவுக்கு ஒரு அஞ்சு மூட்டையாச்சும் கிடைக்கிற பயிர் போயிட்டு எப்படி சாஞ்சிருக்குன்னு பாருங்கள். அந்த இடம் வரலையும் பாருங்கள், ஃபுல்லாகவே சாஞ்சிடுச்சு. விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் செஞ்சு கடைசியில் இப்படி படுத்துடுச்சு பாருங்கள். நாற்றும் அதுலேருந்து விதை கீழே உழுந்து வ விளைஞ்சிருக்கிறது பார்க்கலாம். பச்சைலாம் இருக்குது பார்த்தீங்களா? அது அப்படியே நான் கீழே வந்து நெல் உழுந்து அதுலேருந்து வந்து கிளம்பி வந்திருக்கு பாருங்க. அது அப்படியே ஃபுல்லாகவே பச்சைலாம் இருக்குது பாருங்க. கீழே வந்து இந்த இந்த பயிர் வந்து சாஞ்சிருக்கும். நல்லா பார்க்கலாம் இந்த பயிர் எப்படி அங்கே சாஞ்சிருக்குன்னு பாருங்க. அப்படியே அழுகுன மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே ஃபுல்லாக அப்படியே வீணாக போயிடுச்சு. விவசாயம்னு நம்ம சொல்கிறோம், எவ்வளோ கஷ்டத்தை பாருங்க. இப்போ நாங்கள் அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். நான் வந்து இப்போ எவ்வளோ நாளாச்சு கொல்லைக்கு வந்து, இன்றைக்கி நான் வந்து பார்த்துட்டு போகலான்னு பார்த்தேன். அப்படியே ஒரு வீடியோவும் நம்ம இதெல்லாம் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுக்கிறோம். அடுத்து நம்ம கொல்லைக்கு போய் பார்க்கலாம் வாங்க.
நம்ம கொல்லைக்கிட்ட நிறைய பைத்தங்காய் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் பறிச்சுட்டு இருக்கோங்க பாருங்க. நிறைய இருக்கு. சின்ன சின்னதாக இருக்கும்ல, நல்லா டேஸ்டாக இருக்கும். இது வந்து விதை இதில் தான் இருக்கும். காஞ்ச பிறகு இதுலேருந்து கொட்டி அதுக்கப்புறம் முளையும். இங்கே பாருங்க பைத்தங்காய். இது இது வந்து நரி பைத்தங்கான்னு சொல்லுவாங்க. நாங்கெல்லாம் அப்படிதான் சின்ன பிள்ளையில வந்து கொல்லையில பறிச்சுட்டு இருப்போம். நரி பைத்தங்காய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்போ நம்ம கொல்லைக்கு நம்ம வந்துட்டோங்க. இங்கே பாருங்க, இப்போ வந்து இதெல்லாம் ஓரளவுக்கு படுத்துடுச்சு. அடுத்த வாரம் தான் மிஷின் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய இல்லாத இருந்திருக்கும். இந்த இடத்துலலாம் நாங்கள் வந்து நட்டிருப்போம். அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கலாம். பாருங்க, நம்ம வீடு நம்ம வீட்டுக்குள்ளே வந்து ஓரளவுக்கு நல்லா பழுத்து வந்துடுச்சு. இப்போ அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் லேசாக சாஞ்ச மாதிரி இருக்கும். அது ஒரு வாரம் வரலையும் ஓரளவுக்கு தாங்கும். அதுக்குள்ளே நம்ம வந்து அறுத்தரலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏன்னா ஒன்று மழை வராதான் இருக்கணும். மழை வந்து போன வாரத்துலலாம் பெஞ்சிட்டு இருந்தது. இப்போ மழையே பெய்யக்கூடாது. ஏன்னா மிஷின் வந்து உள்ளே வர்றது கஷ்டம். அப்படியே வந்தாலுமே டைம் வந்து அதிகமாக ஆகும் அறக்கிறதுக்கு. அதனால் பாருங்கள், நம்ம வந்து மழை வரக்கூடாதுன்னு வேண்டிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா விளைச்சல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நெல் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மூட்டையோட ரேட்டு வந்து கம்மியாக போகுது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா ரேட்டு அதிகமாக இருந்தது. இந்த வருஷம் இந்த வருஷம் வந்து கம்மியாக போய்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி முந்நூற்றி சொச்சம் தான் சொல்கிறாங்க. போன வருஷம் ஆயிரத்தி எழுநூறுவா போல் போச்சு ஒரு மூட்டையே. பார்க்க நம்ம அறுவடை பண்ணிட்டு எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்க. இப்போ வந்து நம்ம வயல்லாம் அப்படியே சுற்றி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்க, நம்ம வாய்க்கால்லையும் தண்ணி வந்து கம்மியாக போயிடுச்சு. நம்ம நெல்லும் அறுவடை ஆக போகுது. இப்போ அதான் பார்க்குறீங்க, வாய்க்காலில் எவ்வளோ தண்ணி போகும்னு பார்த்துருப்பீங்க நீங்கள். இதோட சரியாச்சு. இந்த ஆறு மாதம் தான் அந்த ஊர் வந்து பசுமையாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்றுமே இருக்காது, அப்படியே ஒரே இதாக இருக்கும். அந்த வீடியோவை நீங்கள் அப்புறமா பார்ப்பீங்க இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஆறு மாதம் வரலையுமே நம்ம பசுமையாக இருந்தது தான் பார்த்துருப்போம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே காஞ்சி போயிருக்கும். வாய்க்காலெல்லாம் மீன் போகிறத பாருங்க. இந்த வாய்க்காலில் இதே இடத்துல நான் வீடியோ போட்டிருப்பேன். அப்போல்லாம் தண்ணி வந்து இந்த அளவுக்கு வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து கம்மியாயிடுச்சு பாருங்க. இதுக்கப்புறம் தண்ணியே வராது. இதோட சரியா போச்சு. தண்ணிலாம் வரத்துக்கு வேலையே இல்லை. இப்போ அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க.
இப்போ நாங்கள் எங்கள் கொல்லையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இப்போ நாங்கள் வந்துட்டோம். இப்போ இப்போ ஒரு பத்து நாளில் வந்து நம்ம வந்து அறுவடை வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாருங்கள், நம்ம கொல்லையை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு லேசாக சாஞ்ச மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு இதாக இல்லை, பத்து நாள் வரலையும் ஓரளவுக்கு தாங்கும். இப்போ அதை தான் முடிச்சுட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ அறுவடை நம்ம பண்ணும் போது நம்ம வீடியோ எடுத்து நாங்கள் போடுறோம் எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து எங்கள் சேனலில் வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அவங்க ரோட்டுக்கு போய் நிற்கிது பாருங்க.